Chennai Nungambakkam ரயில் நிலையத்தில் கடந்த ஆண்டு நடைபெற்ற சுவாதி கொலை மறக்க முடியாத வடுவாக அமைந்துள்ளது. இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்கும் வகையிலும் ரயில் பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையிலும் சென்னை நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இது தொடர்பான செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
சென்னை சூளைமேட்டைச் சேர்ந்த ஐடி ஊழியரான சுவாதி கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 24ஆம் தேதி நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அந்த ரயில் நிலையத்தில் கண்காணிப்பு கேமராக்கள் இல்லாததால் கொலையாளியை கண்டறிவதில் சிக்கல் ஏற்பட்டது. இதையடுத்து அங்கு ஆய்வு மேற்கொண்ட ரயில்வே அதிகாரிகள் உடனடியாக அனைத்து ரயில் நிலையங்களிலும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்படும் என தெரிவித்தனர். ஆனாலும் ஓராண்டுகளை கடந்த நிலையில் தற்போதுதான் முதற்கட்டமாக 13 கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. ஓராண்டு காலதாமதத்திற்கு பின்னர் பொருத்தப்பட்டாலும் இது வரவேற்கத்தக்க நடவடிக்கை என பெண் பயணிகள் தெரிவித்துள்ளனர்.
நுங்கம்பாக்கம்லேருந்து தாம்பரம் போகிறேன். இங்கே இப்போ தான் செட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும் ஒர்க்கிங் லேடிஸ்க்கெல்லாம். ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா கூட ரீவைண்ட் பண்ணி பார்த்து யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கலாம்.
பொதுமக்கள் நடந்து செல்லும் படிக்கட்டுகள், ரயில் வந்து செல்லும் பாதைகள், பெண்கள் அமரும் இடங்கள் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இதில் 4 பக்கங்களிலும் சுழலக்கூடிய ஒரு கண்காணிப்பு கேமராவும் ரயில் நிலையத்தின் மையப்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கண்காணிப்பு கேமராக்களால் பெண்களுக்கு எதிரான குற்றச்சம்பவங்கள் குறைய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கின்றார் கல்லூரி மாணவி கிரிஜா.
ஸோ பேசிக்லி இந்த ஆல்ரெடி நடந்த இன்சிடென்ட்ஸ் மாதிரி திருப்பி ஏதாச்சும் நடந்துச்சுன்னா யார் கிரிமினலோ அவங்க கண்டுபிடிக்க ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை எதுவும் ஆகாது. இழுத்துட்டு போகிற மாதிரி 10 டேஸ் அந்த மாதிரிலாம் இழுத்துட்டு போகாது தான்.
ரயில் நிலையங்கள் மட்டுமல்லாது பேருந்துகள், பேருந்து நிலையங்கள் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் ஒரு கொலை சம்பவத்தை தங்களால் நினைத்து கூட பார்க்க முடியாது எனவும் வேதனை தெரிவிக்கிறார் கல்லூரி மாணவி ஏஞ்சல்.
ஸோ இது வந்து ஒரு நல்ல ஸ்டெப்பு தான். As in to say it's a good step to take up. ஆனால் இது இங்கே நிற்கக்கூடாது. CCTV cameras are a better choice. இது சரியான கைக்கு போனால் ஓகே, இதுவும் கிரிமினல்ஸ் கைக்கு போச்சுன்னா இங்கேயும் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஸ்டெப் எங்களுக்கு வேணாம்.
அனைத்து ரயில் நிலையங்களிலும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தும் பணி நடைபெற்று வருவதாகவும் முதற்கட்டமாக நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் 13 கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் ரயில் நிலைய அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.